உறுப்பினர்கள் அனைவருக்கும் RR furniture electronics துவரங்குறிச்சி கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம துவரங்குறிச்சி கிளையை பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2, அதாவது 1000 நபர்கள் கொண்ட குழுக்கள். அதில் பார்த்தீங்கன்னா 12வது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். 12வது மாதத்துக்கு உண்டான குழுக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 கிராம் தங்கத்தோடு பார்த்தீங்கன்னா 2 நபர்களுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரசமலை கிளையில் பார்த்தீங்கன்னா புதிய அத்தியாயமாக, அதாவது 4வது அத்தியாயமாக இந்த அட்டை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த அட்டை மொத்தம் 15 மாதம் தான். 15 மாதம் 1000 நபர்கள். இதில் அதிகபட்சம் பரிசு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம 3வது மாதமே புல்லட்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதிர்ஷ்டம் உள்ளவங்களும் விருப்பம் உள்ளவங்க வந்து அனைவரும் இந்த சீட்டை சேருமாறு இப்போ தலைமை கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த மாதத்துக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அனைத்து கொடுங்க.
பாப்பா ஆறா இருக்கு, ஆறா இருக்கு,
சீட்டு சீட்டு
ம்.
ஆறாறுல இருக்கு.
பொறுமை பொறுமை.
இந்த சீட்டு உள்ள கொட்டுங்க.
இப்பதான் வந்தோம்.
கொட்டிடுங்க.
அப்பா கொட்டுப்பா, சாமியை கும்பிட்டு கொட்டுப்பா. ஐயப்பா யாருக்கு யோகா இருக்குன்னு பாப்பான்.
வாங்க, குளிக்கணும் குளிக்கணுங்க. நான் ஒரு ஆள் இல்லை இல்லை
ஓகே சார், எடுங்க சார்.
இந்த மச்சான் போ மச்சான், என்ன மச்சான்.
வாங்க, ஒரு சீட்டு எடுங்கண்ணே.
வாங்க
வாங்க
ஐயா, யாருனாலும் எடுக்கலாங்க.
வாங்க, யாரும் எடுக்கலாம், வாங்க வாமா.
ஓ வாயா, லேட்டாகுது.
போயா.
ஏங்க வாங்க வாங்க, சீட்டை எடுப்பா.
வாங்க, ஒரு சீட்டு எடுங்க. வாங்க.
ஓகே.
30 17 30 17. எனக்கு இதில் பார்க்கல.
சாதா வட்டியாக இருக்கும். சாதா.
30 17 துரைராஜ் சன் ஆஃப் ராமசாமி. இவங்க பார்த்தீங்கன்னா கோணம்பட்டி. துரைராஜ் சன் ஆஃப் ராமசாமி கோணம்பட்டி. இவங்க 11 மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு பணம் கட்டலை. ஸோ அவங்களுக்கு இந்த பரிசு அவங்களுக்கு போகாது. இந்த பரிசுக்கு திரும்ப குலுக்கி வேறு சீட்டு எடுக்கிறோம். போன மாதம் தான் 6000 கட்டி 6000 கட்டியிருக்காரு. இந்த மாதம் ஒரு 1000 ரூபா கட்டாமல் விட்டார்.
ஏன் மாப்பிள்ள விட்ட? ஏன் மாப்பிள்ள கட்டாம விட்ட?
இந்த பரிசுக்கு இப்போ திரும்ப குழுக்கள் வேறு நடக்குது. குளிக்கணுங்க, குளிக்கணும், குளிக்கணுங்கண்ணா.
ஆ, நம்ம பார்த்தோன்னு
மச்சான், மச்சான், சீட்டு
வாங்க மச்சான்.
வாங்க, சும்மா வாங்க, எடுங்க.
ஆ, ஒரு சீட்டு எடுங்கண்ணா.
ஒரு கிளி.
ஹலோ. ஆ, பிரித்து நீங்களே பிரிங்க, நீங்களே பிரிங்க.
பிரிங்க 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 பிரிங்க, ஒன்றும் பிரச்சனை. 39 89 39 89.
இந்தாண்ணா.
இது வரும்.
39 89 M Nainika Sri, daughter of Manikandan, Anna Nagar, Pudukkottai. இவங்க பார்த்தீங்கன்னா 10 மாதம் தான் பணம் கட்டியிருக்காங்க.
10
2 மாதம் பணம் கட்டலை.
ராஜா
இவங்களுக்கு இந்த பரிசு போகாது. திரும்ப இந்த சீட்டு குலுக்கி வேறு சீட்டு எடுக்கிறோம்.
முதலாளி முதலாளி, ஏன் சீட்டை எடுங்க.
எல்லாம் பொங்கல் டைம், நிறைய பேர் கட்டாமல் விட்டாங்க.
பாண்டி எடு, பாண்டி எடு, பாண்டி எடு.
வாப்பா வாப்பா பாண்டி, வாப்பா பாண்டி,
வாங்க வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க, வாங்க
பாண்டியன் என்ன
பாண்டி எடு பாண்டி.
எடுங்க, வாங்க, ஒரு சீட்டு எடுங்க.
உன் யோகத்துக்கு தான் இப்படி தான் இருக்குன்னு பாருங்க.
எப்படி மேலாலே எடுக்கட்டுமா? எப்படி?
எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் எடுங்க.
எப்படி வேணாலும்.
36 73
முதலாளி, நான் பின்னாடி நிற்கிறேன்.
ஆ வாங்க முதலாளி. 3 சீட்டு குளிக்க விட்டேன், 3 சீட்டுமே நான் கட்டாத ஆள் போல இருக்கு.
ஆ.
3673 சங்கீதா பழனியம்மாள் சேலம். இவங்க பார்த்தீங்கன்னா 12 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்தோட முதல் நபராக 4 கிராம் தங்கம் பெற முதல் நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
சேலத்துக்கு குளிரி.
அடுத்து இன்னொரு ஆள் குளிக்க, இன்னொரு குளிக்க, இன்னொரு குளிக்க.
வாசனை என்ன? இரு இரு இரு, நல்லா குளிக்க, நல்லா இரு.
ஆ ஏப்பா
போதும் போதும் போதும்.
ஒரு சீட்டு என்ன, ஒரு சீட்டு என்ன? 3062 3062 3062 Swathi doctor of Balakrishnan Karur. இவங்க பார்த்தீங்கன்னா 12 மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்தோட 4 கிராம் தங்கம் பெற இரண்டாவது நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
சேலம் கரூர்
அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாம் சேலம் கரூர்.
பரிசு பெற்ற நபர்களுக்கு பரிசு ரெடியாக இருக்குது.
நாமக்கல்.
அவங்க எப்போ வந்து பரிசு பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நீங்க.